எங்களுடைய நீங்கள் இப்போது சொன்ன இந்த விடயம் உண்மையாகவே மிகவும் முக்கியமானது. நான் மேலதிகமாக சொல்லவில்லை. நிசாம் காரியப்பர், நீங்கள் எல்லாருமே முக்கியமாக வடக்கு மாகாணத்திலே என்னென்னத்தை ஏற்றுமதி செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் ஒரு ஏற்றுமதி துறையிலே அனுபவம் உள்ளவன் என்பதற்காக இதுவரை கிட்டத்தட்ட இலங்கை பெறுமதிக்கு நான்கு வருடங்களில் நூற்றி பத்தாயிரம் யூஎஸ் டாலர்ஸுக்கு ஏற்றுமதி செய்தவன் என்ற அடிப்படையிலும் நான் உங்களுக்கு ஒரு சில விடயங்களை சொல்ல வேணும். இலங்கையிலிருந்து தேயிலை உற்பத்திக்கு அடுத்ததாக ஏற்றுமதி செய்யப்படுவது வந்து தோல். தோல் பதனிடும் தொழிற்சாலை வடக்கு மாகாணத்திலோ கிழக்கு மாகாணத்திலோ இன்றைக்கு ஒன்று கூட இல்லை. நிசாம் காரியப்பர் அவர்களுக்கும் நான் அதை சொல்ல விரும்புகிறேன். என்னென்றால் இந்த தோல் பதனிடும் இந்த தொழிற்சாலையானது மிகவும் முக்கியம். ஆகவே நீங்கள் இவ்வாறான ஒரு விடயங்களை கொண்டு வரும்போது இரண்டாவதாக ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த தோல் பதனிடும் தொழிற்சாலையை நீங்கள் எங்களுடைய சாவகச்சேரியில் முன்வைத்து நான் உங்களுக்கு சாவகச்சேரி மத்திய பொருளாதார நிலையத்தை அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் அது இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் இன்று கூட திறக்காமல் பூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்ப குழப்ப வேண்டாம், தென் බාධා කරන්න එපා කියන්න කතා කරලා ඉවර වුණාට පස්සේ කතා කරන්න කියන්නේ. ஆனால் என்ன நடக்கிறது என்றால் எங்களுடைய சாவகச்சேரியை கூட இந்த டிசிசி மீட்டிங்ல கதைத்து எத்தனை நாட்கள் எத்தனை நாட்களாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு அதை எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஞாபகப்படுத்துகிறேன், முப்பதாம் தேதி டிசிசி மீட்டிங் இருக்கிறது, நீங்களும் பாருங்க நானும் பாருகிறேன், கதைப்போம். அது கூட மீடியாக்களிலே வேறு முக்கியமான விடயம்.